ஷி நம்ம கல்யாணம் பண்ணால் குழந்தை வேண்டாம்டா. மீ ஏண்டி? சி அதான் நீ இருக்கியே குழந்தையா.
இந்த லட்டை உருட்டுனதை விட இவங்க உருட்டுன உருட்டு இந்தியா முழுமைக்கும் பெரிய உருட்டு.
உருட்டுனா உருட்டு, உலகமாக உருட்டு.
உனக்கு அம்மா பிடிக்குமா அப்பா பிடிக்குமா? அப்ப அம்மா கூடயே வா.
பாவம்ல வீடியோ கடை சின்ன பிள்ளைய அள வச்சிருக்கல, இல்லை புதுசு புதுசாக கிரியேட் பண்ணுறீங்க. பாவம்ல அந்த பிள்ளை. ஏலு வெறித்தனம்ல ஏலு உண்மையில.
நேத்தே கேட்கணும்னு நினைச்சேன். என்னது இது?
இது கேட்ச் பிடிக்க போய் அடி வாங்கிட்டேன்.
கேட்ச் பிடிச்சியா?
இல்ல விட்டேன்.
அது ஏன் விட்டியா? கேட்ச் வராத இடத்துல நிக்க வேண்டியதானே?
எல்லா இடத்துலயும் கேட்ச் வரும்.
எல்லா இடத்துலயும் கேட்ச் வரும்னா சப்ஸ்டிடியூட் சொல்லிட்டு வெளில போய் உட்காரு.
ஏய், என்னடா கேட்ச் பிடிக்க தெரியாதவன்னு நினைச்சியா? அன்னைக்கு இன்னும் பேட் லக்கு, கேட்ச் மிஸ் பண்ணிட்டேன். விட்டா ஓவரா பேசுற.
என்ன கோவப்படுற? பெரிய ஜடேஜா நினப்பு. பால கையில பிடிக்க தெரியாம அடி வாங்கி வந்துட்டு பாகுபலி படத்துல வர நாசர் மாதிரி உட்காந்து இருக்க. இதுல ஒரு கோவம் வர வருதா?
உண்மையா போஸ் அதே மாதிரி தான் இருக்காங்க பேரு.
இவன் தான் எங்கள் டீமோட எந்த ரோலுமே இல்லாத பிளேயரு. வார வாரம் கிரிக்கெட் விளாட்றதுக்கு மட்டும் வந்துடுவான். பேட்டிங் பண்ண தெரியாது, பவுலிங் போட தெரியாது, கீப்பிங் நிற்க தெரியாது, ஒரு பாலையும் பிடிக்க தெரியாது. மேட்ச் முடிஞ்சோடனே ஒவ்வொருத்தரையாக உட்காந்து குறை மட்டும் சொல்லிக்கிட்டு இருப்பான்.
வேற யாரு? நான் தான். என்ன சொல்ற மாதிரியே இருக்குல்ல.
ஆ ப்ரோ, இந்த லொகேஷன் எப்படி போறது?
நேரா போய் லாஸ்ட் லெஃப்ட் எடு பாய்.
ஆமா, நான் பாய்னு உங்களுக்கு
ஜிப்ப போட்டு போ பாய்.
அடே பேயில போமா. இலே இல்ல நீ ஒரு ஆர்டிஸ்ட்னு நீ காமிச்சிட்ட எனக்கு. காமிச்சிட்டா அது இப்படியால வரையணும்.
என்ன கன்றாயில் இது? அலி மனசாட்சியோட பண்ணுங்களே. ஏதோ ஃபங்க்ஷனில் தான் பண்ணியிருக்கானுங்க. இதெல்லாம் நியாயமே இல்லைல்ல. ரொம்ப டார்க்காக போகுது, ஸோ வேண்டாம்.
அண்ணே தேஞ்சிர போதுண்ணே.
டைல்ஸ் தேயில சார்.
கடப்பாறைய சொன்னேன்.
கடப்பாறையா
சார்? கடப்பாறை வீக்கு, டைல்ஸ் செம ஸ்ட்ராங்.
செம்மையா. இந்த வீடியோ எடிட் பண்ணனுக்கு ஒரு ஹேட்ஸ் ஆஃப். வெறி தரவா பண்ணி.
That bike driver bike voice. நான் செவனே தான் போயிட்டு இருந்தேன், யார் வம்பு தும்புக்காச்சு போறடா, எதுக்கு சம்மந்தமே இல்லாம போய் அவர் போய் மீச்சாரு.
எனக்கு அவனை ரொம்ப பிடிக்கும். சம்டைம்ஸ் எனக்கு அவனை பிடிக்கவே பிடிக்காம போயிடும், அது அவனுக்கு தெரியும்.
ஆங்கரின் அடையாள சின்னமே பிரியங்கா.
செம்பு
ஆங்கரின் அடையாள சின்னமே பிரியங்கா. ஆங்கரின் அடையாள சின்னமே பிரியங்கா.
கரெக்ட்.
ரெண்டு பேரும் ஒரே மாதிரி பண்ணுவோம். அவன் என் மூக்குல கை விடுவான், அவன் மூக்குல நான் கை விடுவேன்.
மூக்குலையா? என்ன சொல்றாங்க, மூக்குல இருக்க கை விடணும். ஐயோ
எட்டு குழந்தை உருவானது எப்படி?
பழசு, ரொம்ப பழசு. ஆனா இப்ப முதல்ல சிரிப்பு வருது எப்படி?
హలో
ஹலோ
హలో బావా, అడిచిన వారు పండగ సటేరులా అడిచిన వారు పండవన్లా పండగకు వచ్చేయండా.
யாருங்க? மண்டபமா?
భద్రకాళి భద్రకాళి పండగకు వచ్చానే.
ஹலோ, தமிழ்ல பேசுங்க, பண்டக கண்டகன்னு புரியாது.
భద్రకాళి పండగ వచ్చాను. బావదాని బావదాని అది.
பாபு இல்ல,
ఆ
நான் சொல்லுவேன்.
మీ మీ అమ్మ మొగుడు మాట్లాడేనే.
ஓ, வெளியே போன பேசாம.
మీ అమ్మ మొగుడు నెస ఉండేవా?
ஹலோ, கெட்ட வார்த்தை பிடிச்சி திட்டி போடுவேன் வெளியே.
నెస ఉండేవంటే చెప్పు బాబా. ఎందుంటారా?
எந்த உண்டாரா?
குற்றத்தை ஒத்துக்கிறீங்களா?
மேடம், கடவுள் குற்றத்தை ஒத்துக்க மாட்டாரு.
அந்த கார்காரன் மட்டும் பிரேக் பிடிக்காம இருந்திருக்கணும். நீ கடவுள்கிட்டே போயிருப்பல.
பீஸ்ட் ஸ்டெப்பை விட அதிகமாக ரீச் ஆன ஸ்டெப் பார்ப்போம். இயக்குனர் பேரரசு அவர்கள் மிகப்பெரிய லிரிக்ஸ் ரைட்டர். இப்போ வந்த படங்களை எல்லாம் விட அப்பவே சும்மா உங்க அம்மா அவங்க அம்மா சேர்த்து வைப்பாங்க. ஆமாங்க, கேட்கல அப்படித்தானே கேட்டுச்சு. உங்க அம்மா எங்க அம்மா சேர்த்து வைப்பாள், பெரிய ஹிட்டு.
படத்தில் தேவை இருக்கோ தேவையில்லையோ ஒரு அஞ்சாறு கெட்டப்பை போட்டு விட்ருக்குறாங்க. கெட்டப்லாம் நல்லா தான் இருக்குது. ஒரு கெட்டப்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே எஸ்ஜே சூர்யா மாதிரியே இருந்தார். அப்புறம் கேட்டால் தான் தெரியுது அது உண்மையிலே எஸ்ஜே சூர்யா தானே.
இருந்தாலும் ப்ளூ சட்டை மாறினவங்களுக்கு நக்கல் அதிகம்யா.
விஷம் தலைக்கிறோம்னா கயிறு எடுத்து கட்டல.
ஒண்ணுமே பண்ண முடியாது ஃப்ரெண்ட்ஸ், அலப்பற ஸ்டார்ட் ஆயிடு ஃப்ரெண்ட்ஸ். உயிரை யாராலையும் காப்பாற்ற முடியாது.
அந்த எங்க நான் இன்னும் தாத்தாவே ஆயிட்டேன், இன்னும் நான் கல்யாணம் பண்ணல. என் தலைவர் பாபா சார் சொன்னாரு, என்ன சொன்னாரு? பொண்டாட்டி குழந்தைங்க மாமா மச்சான் வரல ஒரு கட்டி விரல வந்துட்டு போலன்னு
சொன்னவருக்கு ரெண்டு பேர பிள்ளை இருக்கு. ஆமால ரஜினி கூட கல்யாணம் பண்ணிட்டார்ல, அவருக்கு பேர குழந்தைலாம் இருக்குல்ல. அவர் சொன்னாருன்னு சொல்லி இவர் கல்யாணம் பண்ணாம இருக்கார்ல.
எங்க வந்து சாவ போறானோ?
அலப்புற தேர்ட்டின் பிரான்.
போடா சொட்ட.
நீ விக கைட்டி வச்சுட்டு வாடா போட்டா.
நான் சத்தியமாக சிரிக்கலை. நானும் சத்தியமாக இதுக்கெல்லாம் சிரிக்கக்கூடாதுன்னு இருந்தேன். என் தலைவர் எம்டி can சிரிச்சோன்னு எனக்கு சிரிப்பு வந்துட்டுப்பா. ஸோ சிரிச்சதுக்கு நான் காரணம் கிடையாது, என் தலைவன் எம்டி can தான் காரணம்.
இவ்வளவு பெரிய சிங்கிள் பெட் வெறும் இருநூறு ரூபாய்க்கு தரோம். இதோட ஆக்சுவல் ரேட் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய். வெறும் இருநூறு ரூபாய்க்கு தரோம். இப்ப டைம் பாத்தீங்கன்னா சண்டே.
வல்ல வல்ல கோமா வந்துட்டு இருக்கான். என்ன பண்றது? யார் அவனை உள்ள விட்டது? முதல்ல கதவு மூடுறான். நாளைக்கு காலையில உன் கல்யாணம் பிரச்சனை பண்ண வருவான் சொல்லல. சரி, டென்ஷன் ஆகாத, நான் இருக்கேன்ல, வரட்டும் உள்ள. எனக்கு ஏதாவது பிரச்சனை பண்ண போட்டு தள்ளிடுறான் அவனை. அப்படியே கதவு மூடுன.
கரெக்டாக தானே கேட்குறாரு. அப்போ இது கதவு ஒன்றும்.
இது மட்டும் தான் வெட்டிங்களா இல்ல வேற ஏதாவது வெட்டிங்களா?
ஐடியா இல்ல, வந்ததுன்னா சொல்றேன் என்ன வெட்டணும்னு.
நிஜமா ப்ரோ?
நிஜமா ப்ரோ.
கொஞ்சம் வெட்டிங்களா?
அஷா சொல்றேனே, வேணும்னா சொல்லுங்க, வெட்டி வேணா காட்டுறேன் உங்களுக்கு.
அட கொய்யால என்ன இப்படி சொல்லிட்டாரு? செமி பேரா இருப்பான் போல இருக்க.
சார், இந்த பிரதமர் இல்ல, இன்னும் நூறு பிரதமர் வந்தா கூட திமுகவும் ஒரு மயிரையும் பிடுங்க முடியாது, புரிஞ்சுக்கோங்க.
ஏற்கனவே ஒண்ணுமே காணாங்க.
சரியா?
அன்எக்செப்ட் ஃபர்ஸ்ட் புரியல, அதுக்கப்புறம் தான் புரிஞ்சுது.
மறைந்திருந்தும் தாக்கம் காதலியே. யாருமே நம்பாதீங்க பிரான், பொண்ணுங்களே நம்பாதீங்க பிரான். உங்க காசை அப்புறம் வாங்கி சாப்பிட்டு அளப்பறைய கூட்டி விட்டு ஏமாத்தி ஓடி போடுவாங்க பிரான்.
சத்தியமா எக்ஸ்பெக்டே பண்ணல.
என்னடா காலையில இருந்து ஒரே கேர்ள்ஸா ஃபாலோ பண்ணிட்டே இருக்காங்க. ஏமா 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 என் பின்னாடி வந்துட்டு இருக்கீங்க?
இல்ல உங்க ஷர்ட் ஃபிட்டிங்ஸ் எல்லாம் பயங்கரமா இருக்கு, பாக்க வேற லட்சணமா இருக்கீங்க. நீங்க கமிட்டடா?
ஆள விடுமா?
ஹலோ ஹலோ, ஏங்க
சிஸ்டர், என்ன ஷர்ட் கொடுத்தீங்க? எத்தனை கேர்ள்ஸ் துரத்திட்டு வராங்க?
இந்த ஷர்ட்டை போட்டு போனீங்க அப்ப இப்படிதான் ஆகும். இந்த கலர் மட்டும் இல்லைங்க, பாஞ்சு கலர் இருக்கு நம்ம கிட்ட. எது நீங்க சூஸ் பண்ணி வேர் பண்ணாலும் எல்லாருக்கும் உங்க மேலதான் இருக்கும்.
அட கொய்யால ஏழு, நீங்க மார்க்கெட்டிங் பண்ணுங்க, ஆனா இந்த லெவல்ல பண்ணீங்கன்னா அப்புறம் நானும் வந்து இறக்கி உங்ககிட்ட சட்டை ஆர்டர் பண்ணி போட்டு போய் பப்ளிக் ரியாக்ஷன் வீடியோலாம் போடுற மாதிரி இருக்கும். எல்லாம் ஒரு அளவுக்கு தான்.
மூக்குத்தி அம்மன் டூ படத்தில் நயன்தாரா அம்மனமாக நடி அம்மனாக நடிப்பது
எது?
இல்ல புரியல.
நயன்தாரா அம்மனமாக நடி அம்மனாக.
கேளு, எல்லாம் நியூஸ் சேனல்ல இல்லை குடுமியா இல்லை மூணு குடுமி போட்டிருக்கு.
மென்டல் டார்ச்சர்ல நீ எதனா எசுக்கு புசுக்கா பண்ணிட்டு போய் உள்ள உட்காந்துலான்னு பாக்குறேன் ப்ரோ. கட்சியில என்ன அதுக்கு தான் ப்ரோ ட்ரை பண்றாங்க.
எருவ மாட்டை கூட விட்டு வைக்க மாட்டேன் காணல. ஐயோ பாவம்.
அடச்ச, பேஸ்ட் வாங்க மறந்துட்டேங்கிறதுனால பல்லு விளக்கல. ரொம்பலாம் இல்ல, ஆறு மாசம் மாத்தேன்.
ஆறு மாசம்.
நாளைக்கு பேஸ்ட்டை வாங்கி தேய்ச்சி விட்டுறேன்.
இனி பெனாயில தான் தேய்க்கணும்.
ஜோக் அடிக்கிறேன் நல்லா. என்ன இருந்தாலும் ப்ரோ, நண்பர்களாவே பிறந்து புரண்டு இங்கேயே புழங்கிக்கிட்டு இருக்கோம். நீ கொடுத்து வச்சிருக்கணும்டா.
கொடுத்து வைக்கலாம், அதுக்குன்னு தொடையில கை வைக்கூடாது, அதுக்கு பேரு வேற.
என்ன தமாசு?
ஐயா, தோ ரஸ்குல்.
ரைட்டு, ஆல் அப் வெயிட்டா.
யங் ஏஜ்ல வந்து பால்ட் ஹெட் இருந்ததுன்னா நிச்சயமா அவங்கள கல்யாணம் பண்ணிப்பேன்.
பண்ணிப்பீங்க?
ஆமா, because அவங்க கூட வாழ போறது வந்து நம்ம அவங்க கேரக்டரை வச்சுதான். அவங்க தலைமுடியை வந்து தடவை கொடுத்தோ எண்ணி வச்சுக்கிட்டோ வாழ.
இல்ல இதான் நமக்கு நடக்குன்னு நினைச்சு சிரிக்கவா? ஐயோ.
ஏன்னா என்னுடைய வயசு எனதல்ல. இப்ப நான் வந்து நான் சந்தித்த பெரியவர்களை பாலச்சந்திரன் உங்களுக்கு உதாரணத்துக்கு சொல்லலாம். அல்லது ஒவ்வொரு ஆள்கிட்ட இவர்கிட்ட ஒரு செட்ல இவ்வளவு கயாச நிலவும் செட்ல அமைதியா எப்படி உட்கார்ந்து இருக்கிறது அப்படிங்கறது ஃபர்ஸ்ட் கத்துக்கணும். ஏன்னா அதுக்கு நேர் ஆப்போசிட் நம்ம வாத்தியார்.
யாரில் எடிட் பண்ணா சூப்பரா இருக்குல்ல. சுதாகர் ரியாக்ஷன் கடைசியில் எச்சி போடவா மாசா இருந்துச்சு.
வணக்கம்.
யார் டிஆர் பேசுறதா?
ஆமா, டிஆர் தான் பேசுறேன்.
நீங்க ஓவரா பேசுறீங்களே டிவில. அது நீங்க குறைச்சிக்கிட்டாவே நல்லா இருக்கும் சார். நல்லா வரும்.
சரிங்க.
நீங்க அரசியல்லாம் நல்லா பண்றீங்க, நல்லா பேசுறீங்க, எல்லாம் சூப்பர். ஆனா மக்கள் உங்களை வந்து ஒரு காமெடி பீஸாவே பாக்குறாங்க.
ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி. சொல்றது கொண்டு இல்ல. ஆ வந்துட்டார்ல மனுஷன்.
ஆனா இருபது ரூபாய்க்கு வயித்து போக்கு, மூணு வாரத்துக்கு வயித்து கடுப்பு சேர்த்து கொடுங்க. அந்த ஈய கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா போடுங்க. கை கழுவிட்டீங்களா?
கொஞ்சம் எக்ஸ்ட்ரா
இவ்வளவுதான் கழுவி விட்டேன். அப்ப சரி.
கை கழுவிட்டீங்களா? இதுலதான் கழுவி விட்டேன். ஐயோ, யார் அந்த வாய்ஸ் கொடுத்தது? செமையா இருக்குல்ல.
இல்ல கரெக்டா தான் பாத்தியா, உதரா போய்கிட்டு இருக்கு.
Go straight.
அப்ப கரெக்டு தான்.
அப்ப கரெக்ட் தான்.
நம்பலாமா சார்? இங்கதான் சார். கரெக்டா இங்க எட்டி பாருங்க, ஒப்பன் தெரிவான்னு சொல்லிட்டு பொசுக்குன்னு தள்ளி விட்டு பொதக்குன்னு ஓடி போயிட்டான் சார்.
உங்க அப்பன்.
அடுத்து என்னாச்சுப்பா?